வணக்கம். பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவராக தற்பொழுது பதவி வகித்து வரக்கூடிய ஹெச் ராஜாக்கு எதிரான வழக்கில் தற்பொழுது சென்னை சிறப்பு நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதில் அவருக்கு தலா ஆறு மாதம் இரண்டு வழக்குகளிலுமே தலா ஆறு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு ஐயாயிரம் ரூபாய் அபராதமானது விதிக்கப்பட்டிருக்கிறது. பெரியார் சிலையை உடைப்பேன் என அவர் கூறிய அந்த கருத்தானது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை உண்டாக்கியது. குறிப்பாக ட்விட்டர் பக்கத்தில் பார்த்தோமேனால் அவர் ஒரு கருத்தினை பதிவு செய்திருந்தார். பெரியார் சிலை சிலையை உடைப்பேன் எனவும் திமுக எம்பி கனிமொழி மீது விமர்சனம் செய்ததாகவும் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜாக்கு எதிரான வழக்கில் சற்று நேரத்திற்கு முன்பு சென்னை சிறப்பு நீதிமன்றமானது தீர்ப்பளித்திருக்கிறது. இதில் பாஜகவின் தமிழக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச்.ராஜா கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பெரியார் சிலையை உடைப்பேன் என்று ட்விட்டரில் பதிவு செய்தது தொடர்பாகவும் திமுக எம்பி கனிமொழிக்கு எதிராகவும் தரைக்குறைவாக கருத்து கூறியதாகவும் பல்வேறு காவல் நிலையங்களிலும் DMK, Congress, Popular Front of India சார்பில் புகார்கள் தொடர்ந்து அளிக்கப்பட்டன. இந்த புகாரில் ஈரோடு நகர் காவல் நிலையம், அதே போன்று கருங்கல்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் ஹெச் ராஜாவுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி ஹெச்.ராஜா தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்த சென்னை உயர் நீதிமன்றம் மூன்று மாதங்களில் இரண்டு வழக்கின் விசாரணையை முடிக்க சென்னை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து வழக்கு விசாரணையானது சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயவேல் முன்னிலையில் நடைபெற்றது. பெரியார் சிலையை உடைக்க வேண்டும் என கூறியதற்கான ஆதாரங்களை சேகரிக்கப்படவில்லை எனவும் எம்பி கனிமொழி மீதான கருத்து அரசியல் ரீதியான கருத்து எனவும் அதிலிருந்து அவர் புகார் அளிக்காத நிலையில் மூன்றாம் நபர் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் வழக்கில் இருந்து விடுதலை செய்ய வேண்டும் எனவும் வாதிட்டார். இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டதற்கு பின்பு வழக்கின் தீர்ப்பு பார்த்தோமெனால் கடந்த மாதம் பதினேழாம் தேதி தள்ளி வைத்த நீதிபதி ஜெயவேல் வந்து பார்த்தோமெனால் இந்த வழக்கின் விசாரணையை இன்று விசாரித்து தற்பொழுது தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இதில் ஹெச்.ராஜா அவர்கள் குற்றவாளி என தீர்ப்பானது வெளியாகி இருக்கிறது. இதில் அவருக்கு தலா ஆறு மாதம் வீதம் ஓராண்டு சிறை தண்டனையும் அதே போன்று ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அவர் தற்பொழுது சிறை செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகிறது. அவர் தரப்பில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்து பார்த்தோமேனால் மேல்முறையீடு செய்யப்படும் என தெரிய வருகிறது. இந்த வழக்கு தொடர்பாக பார்த்தோமேனால் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தோமேனால் இன்று செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஹெச்.ராஜா அவர்களிடம் இது குறித்து கேட்க முற்பட்ட பொழுது அவர் பதிலளிக்கவில்லை. இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை எவ்வாறு செல்ல இருக்கிறது, அவர் சிறையில் அடைக்கப்படுவாரா அல்லது மேல்முறையீடு சென்று ஜாமீன் பெறுவாரா என்பதனை தற்பொழுது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தற்பொழுது அவரை குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருப்பதனால் இந்த விவகாரமானது தற்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.